சென்னை ராஜிவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஊழியர்கள் பணம் கேட்பதாக புகார் எழுந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவமனையின் முதல்வர் ஜெயந்தி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த அவர், மருத்துவமனை வளாகத்தில் ஏற்கனவே அறுபத்து மூன்று கேமராக்கள் இருந்த நிலையில் தற்பொழுது நூற்று இருபத்தைந்து அதிநவீன கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த ஆறு மாதத்தில் பல்வேறு புகார்கள் அடிப்படையில் ஐந்து ஊழியர்கள் பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டதாகவும் நிரந்தர ஊழியர்கள் ஐந்து பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மருத்துவமனை ஊழியர்கள் பணம் வாங்குவதாக புகார் எழுந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜெயந்தி எச்சரித்துள்ளார்.
டிவிஏசி ரெக்கமெண்டேஷன் படிக்கு உண்டான அந்த அறிவிப்பு பலகை, அந்த ஃபோன் நம்பர் தந்து கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுக்கக்கூடிய அறிவிப்பு பலகை முப்பது இடங்களில் வந்து நிறுவி கொண்டிருக்கிறோம். அது தவிர கம்ப்ளைண்ட் பாக்ஸ், சஜஷன் பாக்ஸும் ஒரு முப்பது இடங்கள் தேர்ந்தெடுத்து அதுலேயும் நாங்கள் வந்து நிறுவி வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து டெய்லி வந்து ஒரு விஜிலன்ஸ் ஸ்குவாட் ரெண்டு சீனியர் ஃபேக்கல்ட்டி ப்ரொஃபஸர்ஸை அன்றைக்கி மார்னிங் சூஸ் பண்ணி அவங்களுக்கு எந்த இடத்துல வந்து போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு சொல்லி அவங்கள அனுப்பி அவங்கக்கிட்டேருந்து ரிப்போர்ட் வாங்கி ஏதாவது தவறுதல் நடந்தது என்று கண்டுபிடித்திருந்தாலோ இல்லை கம்ப்ளைண்ட் வந்தாலோ உடனுக்குடன் அதற்கு ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.